ஆ சொல்லுங்க ஐயா.
ஆஹ் ஐயா ஆமாங்கய்யா.
ஆ
நம்ம அன்னதானம் ஜீவகாருண்யம்னு செய்யறோம் இல்லைங்க, அன்னதானம் பண்றோம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ ஐயா எனக்கு இருக்கிற கேள்வி, இப்ப நான் ஆஹ் என்னுடைய மாத வருமானத்துல ஒரு பங்கை நான் அன்னதானமா செய்யணும்னு நினைக்கிறேன்.
Super super.
அந்த எண்ணம் வரும்போது ஆமாங்க, இறைவனால வழிகாட்டப்பட்டு வள்ளல் பெருமகனார் சொன்ன மாதிரி உண்மையிலே பசித்த நபர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஆஹ் அப்படி அப்படி செய்யக்கூடிய நபர்கள் எனக்கு காட்டப்பட்டு நான் அவங்கள்ட்ட பணமா கொடுக்குறேங்க.
ஆமாம்.
அத அது நமக்கு தெளிவாகவும் இருக்கு, அத உண்மையிலே சரியான நபர்களுக்கு போகுதுங்கிறதுலயே நமக்கு தெளிவு இருக்குங்கய்யா.
Super super. ஆ சரிங்க சரிங்க.
இப்போ ஆஹ் இப்போ இது இது இப்படியே இருக்கட்டும்ங்கய்யா. எனக்கு இதுல என்ன சந்தேகம்னா, இப்போ ரெண்டு விதமா நட பண்ணலாம் இல்லைங்க ஐயா.
ஆ
இப்படி ஒருத்தர்கிட்ட பணம் மூலமா கொடுத்து ஜீவகாருண்யம் பண்றது ஒரு மெத்தடுங்க.
ம் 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 ம்
பெருமகனார் சொல்ற மாதிரி இன்னொரு வழி என்ன அப்படின்னா, நம்ம நேரடியா செய்யும் போது அந்த பசிச்சவங்கள்ட்ட நம்ம உணவை கொடுக்கறப்ப அங்க ஒரு ஆன்ம உருக்கம் அங்க ஒண்ணு ஏற்படுது, அது மூலமா நல்ல சூடு ஏற்படுது அப்படின்ற அந்த வாசகத்தை நான் பாக்குறேங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஐயா. ஆமாம் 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 ஆமாம்.
அதுல இருந்து அதுல இருந்து எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப நம்ம நேரடியா செய்யறதுக்கான பலன் ஒண்ணு இருக்கும், வெறும் பணமா கொடுக்கறதுல ஒரு பலன் இருக்கும்.
ம்
அது ரெண்டுக்குமான வித்தியாசம் உண்டுங்களா ஐயா? இது எப்படி நான் எடுத்து விளங்கிக்க?
அப்படின்னா ரொம்ப அப்படின்னா ரொம்ப டீப்பா போகணும். இப்போ சில பேருக்கு வந்து அவங்க வீட்டில் டைம் இருக்காது, இல்லை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வேலைக்கு போகிற சூழ்நிலை, அந்த காலத்தினுடைய நிலை வேற, இப்போ இருக்கிற நிலைமை வேற.
ஆஹ் ம்
ஏன்னா சாப்பாட்டுக்கு நம்ம வந்து நாள் ஃபுல்லாக உழைக்க வேண்டியிருக்கு. அதனால நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம செஞ்சால் போதும்.
ம்
அதனால ஒன்றும் நம்மளே செஞ்சு தான் கொடுக்கணும்னு கிடையாது. அதாவது நம்ம கொடுக்குற பணம் வந்து கரெக்டாக உண்மையிலேயே பசியோடு வாழ்றவங்களுக்கு போய் சேரணும். அது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்.
ம்
அப்படி இல்லை வேற ஒருத்தர் அதுக்குன்னு சில பேர் ஃப்ரீயாக இருப்பாங்க, அதுக்குன்னு பிசிக்கலாக ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களால காசு கொடுக்க முடியாது.
ம் ம்
அது மாதிரி சேர்ந்து செய்யலாம்.
ம்
அதனால ஒன்றும் இது பெருசா அது பெருசுன்னா கிடையாது. நமக்கு வந்து நீங்கள் நீங்கள் காசு கொடுக்கறதும் இறைவனுடைய இறைவன் கொடுக்கறதுனால தான் நாம கொடுக்குறோம். இல்லைன்னா நாமளே வந்து நமக்கே ஆதாரம் கிடைக்காது.
ம்
இப்போ நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொல்லுவாரு, இப்போ நாம என்ன, நான் என்னுடைய திறமையினால நான் ப பணத்தை சம்பாதிக்கிறேன், என்னுடைய படிப்பு திறமை, கலை திறமை, அதனால பசி நல்லா நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதுக்கு அருணகிரிநாதர் ஒன்று சொல்றாரு, யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூ மேல் மயல் போய் அற மெய் புணர்வீர் அப்படின்றார்.
ம்
அதாவது நானு என்னுடைய மனம், என்னுடைய கல்வி, என்னுடைய திறமை அப்படின்னு நாம எது நினைக்கிறோமோ அது இறைவன் நமக்கு போட்ட பிச்சை தான்.
நம்முடைய அறிவு விளக்கம்.
ம்.
இப்போ ஒரு ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது பேர் ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னா அதுல நாலு பேர் வந்து நல்ல மார்க் எடுக்கிறான், இன்னொருத்த வந்து எழுபதுக்கு எடுக்கிறான், இன்னும் சில பேர் வந்து ஐம்பதுல பாஸ் பண்றான், ஒரு பத்து பேர் ஃபெயில் ஆயிடுறான்.
ம். ம்.
ஆனா அவங்களுடைய இது வந்து இது காரணம் என்னன்னா மன அறிவு தானே தவிர அறிவுன்றது ஒண்ணுதான். இப்போ ஃபெயில் ஆனவரை பார்த்து அவனுக்கு அறிவு இல்லைன்னா சொல்ல முடியாது. அறிவுன்றது ஒண்ணுதான், அது ஆன்மான்றது அது பொதுவா இருக்குது. ஆனா அந்த ஆன்மாவுக்கு அனுபவம் ஏற்படணும், இந்த உலகத்துல அனுபவம் ஏற்படணுன்றதுக்கு மேல கவசித்து இருக்கிற அறிவு தான் மன அறிவு. மன அறிவு வந்து வெளியில இருக்கிற ஆஹ் பொருளை பத்தி ஒரு ஞானத்தை உருவாக்கி கொடுக்கும். அதனால நம்ம வந்து வாழ்க்கையில புற வாழ்க்கையில மேம்பட்டு விளங்கலாம். அப்படி ஒருத்தன் புற வாழ்க்கையில நல்ல ஒரு இது காரணம் அவனுடைய மன அறிவு நல்லா வேலை செய்து அவன் தன்னை மேம்படுத்திக்கிறான். அந்த மாதிரி மன அறிவு நல்லா வேலை செய்யறதுக்கு காரணமே இறைவன் கொடுக்குற கிஃப்ட் தான்.
சரிங்க.
அதனால வந்து எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம பணம் நம்ம கொடுக்குற எண்ணம் இருக்கக்கூடாதுங்க.
ம். ம். சரிங்க ஐயா. சரிங்க.
அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த ஜீவகாருண்ய இதுல வந்து கம்மியாயிடும், அதனுடைய பலாபலன் கம்மியா இருக்கு. என்னுடையதுன்னு ஒண்ணு இல்லை, நான் இப்போ இந்த வினாடி உயிர் வாழறேன்னா அதுக்கு காரணம் வந்து இறைவன் தான்.
ம்.
ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், இது வந்து பெருசாலாம் ஒண்ணு எடுத்துக்க வேண்டாம்.
ம். ம்.
விடியகால அடியன் வாக்கிங் போயிடுவேன்.
ம்.
போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு நான் ஒரு பாலத்துல திரும்பி வந்துட்டு இருக்கேன், ஒரு பிரிட்ஜில்.
ம்.
அப்ப எனக்கு இந்த பாடல் ஒரு பாடல் மட்டும் நல்லா திரும்ப திரும்ப வரும்.
ம்.
அதாவது நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே, என்னால் ஆவது ஒன்றும் உனக்கில்லை எனினும் எந்தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே. அந்த பாடல உன்னால் வாழுகிற அந்த ரியலைஸ் பண்ணி இப்ப நாம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து இறைவனுடைய இடையற தொடர் நிகழ்ச்சி தான் நம்ம இருந்து கொண்டு இருத்தல். நம்ம இருந்துகிட்டே இருக்கிறோம்னா அது அருட்பெருஞ்சோதி நடராஜனுடைய உள்ளொளி நடராஜனுடைய தொடர் நிகழ்ச்சி தான் நம்ம இப்போ டைம் பீயிங் இருந்துகிட்டே இருக்கிறது.
ம்.
நம்ம இருந்து இப்போ நீங்க ஓடணும் வேலை செய்யணும்னா உங்களுக்கு ஆற்றல் தேவைப்படுது இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
ஒரு வேலை செய்யணும், ஒருத்தன் வந்து மூட்டை தூக்குற வேலை செய்யறான்னா மூணு வேளை நாலு வேளை சாப்பிட்டே இருக்கணும். அந்த சாப்பாட்டுல இருந்து எனர்ஜி அவன் போய் அந்த உடல்ல இதாகி அது வேலை செய்யறதுக்கான ஆற்றல் வந்து அவன் வெளியில எடுத்துக்கிறான். ஆனா இன்னொன்னு இருக்கிறேன்ற இருக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் தேவைப்படுது.
ம். ம்.
நீங்க இந்த செகண்ட் நீங்க இருக்கிறீங்கன்னா அது வந்து அது சிதாகாசம், அது வந்து இறைவனுடைய தொடர் நிகழ்ச்சி. நான் இருக்கிறேன்னு சொல்றது அது பர்மனண்டான ஒண்ணு கிடையாது.
ம்.
ம்.
அது இறைவனுடைய தொடர் நிகழ்ச்சி, உண்மையினுடைய விளக்கம் தான் நம்ம இருந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு. அது ஒரு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டுக்கும் அந்த உண்மையினுடைய விளக்கம் தொடர் விளக்கம் தான். இப்போ வந்து நீங்க ஒரு மலையை பாக்குறீங்க இல்லைங்களா?
ம்.
ஒரு மலையை பாக்குறீங்க, அது எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷங்களா அது இருந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமாங்கய்யா.
ஆனா அப்படி கிடையாது.
ம்.
அது ஒவ்வொன்றும் ஒரு தொடர் நிகழ்ச்சி, ஒவ்வொரு செகண்டும் அது இருக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. எப்படி சொல்லிட்டுங்களா?
ம்.
இப்போ ஒரு மலை வந்து மிகப்பெரிய ஒரு கல், மண், கல் அல்லது மண் கூறு, ஒரு கடுகளவு கல்லை நீங்க எடுத்தீங்கன்னா அதுல லட்ச லட்சம் கோடி லட்சக்கணக்கான கோடி அணுக்களின் மண் அணுக்களின் செறிவு தான் ஒரு கல்லளவு இருக்கிற ஒரு மாஸ் இல்லைங்களா? ஹலோ, அதுல ஒரு அணு எடுத்துக்கிட்டீங்க, ஒரு அணு எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ம்.
இது வந்து விஞ்ஞான ரீதி ப்ரூவ் பண்றதுல இது விஞ்ஞான ரீதியா நீங்க ஒத்துக்கணும் இல்லையா?
ம். ம்.
கரெக்டு தானே?
ஆமாங்கய்யா.
என்ன நடக்குதுன்றதை நம்ம பாக்குறோம், அதுக்கு விஞ்ஞானம் நமக்கு உதவி செய்யுது. ஒரு அணு எடுத்துட்டீங்கன்னா அது எலக்ட்ரான் சுத்திக்கிட்டே இருக்கின்றது விஞ்ஞானிகள் ப்ரூவ் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஒரு செகண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வந்து அந்த எலக்ட்ரான் சுத்திக்கிட்டே இருக்கு.
சரிங்கய்யா.
அது அதுக்கு நடுவுல நியூட்ரான், அது எந்த ஒரு சக்தி இல்லை. இது வந்து எதிர்மின் சக்தி கொண்டது. அதுக்கு மையத்துல புரோட்டான் இருக்கு, அது நேர்மின் சக்தி கொண்டது.
ம். சரிங்கய்யா.
அதுக்குள்ள லட்சக்கணக்கான செல்சியஸ் வெப்பமும் ஜோதி நெருப்பு அதுக்குள்ள இருக்கு ஒவ்வொரு தனி அணுக்குள்ளும்.
ம். ம். சரிங்க.
அதை அதை விட்டுடுங்க, அந்த எலக்ட்ரான் சுத்துது இல்ல,
ம். ம். ம்.
அது சுத்துறதுன்றது என்ன, எப்படி சுத்த முடியுது? அதனால எத்தனையோ கோடி வருஷமா அது சுத்திக்கிட்டே இருக்கு அந்த மலையில. ஒரு கடுகளவுல, ஒரு கடுகளவு அந்த கல்லுல பல லட்சம் கோடி அணுக்கள் இருக்கு.
ம்.
அதுல ஒரு மண்ணு எடுத்துக்கிட்டா அது சுத்தி இருக்கு, அதுக்கு ஆற்றல் எங்கன்னு தேவைப்படுது.
ம்.
அதுக்கு பேர் தான் கிரியா சக்தி.
ம். அதுக்கு ஒரு பேராற்றல் உள்ள.
ஆஹ் நமக்கு தெரியாது, அதை பத்தி நமக்கு தெரியாது, எதுவும் தெரியாது.
ம். சரி.
நம்ம சொல்ல போனா பிளிண்டு, கண்ணிருந்தும் கண்ணில்லாத ஒரு நிலையில தான் இருக்கு.
ம். ம்.
நமக்கு இன்னும் அகக்கண் திறக்கப்படலை, புறக்கண் மட்டும்தான் தெரியுது.
ம். ஐயா, அப்படி அகக்கண் திறக்கப்படும் போது இப்ப நீங்க அறிவியல் பூர்வமா சொல்றது உணர்வு பூர்வமா விளங்குமா ஐயா? அதை பார்க்க முடியுங்களா ஐயா?
அது பார்க்க முடியாது நமக்கு. அகக்கண் திறந்தா, அந்த அகக்கண் திறந்துருச்சுன்னா அந்த எலக்ட்ரான் சக்தி மொத்தமே அது அனுபவத்துக்கு வந்துருன்றார் வள்ளலார்.
ம்.
அதனாலதான் அது வந்து ரோமத்துக்கு ரோமம் சாட்சி, எங்கும் சுற்றுதல், அதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் வந்து அந்த அணுவாவே அவர் மாறிடுவார். இப்ப அந்த எலக்ட்ரான் சுத்துது இல்லைங்களா, அது தொடர்ந்து கிரியா சக்தி.
ம். ம். ம்.
ம்.
தொடர்ந்து கிரியா சக்தி அதுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு செகண்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்துல சுத்துதுன்னா அது ஒரு அடி நவரத்துக்கும் அது கிரியா சக்தி தேவைப்படுது. அது இல்லாம இந்த மூணு எலக்ட் மூணு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இந்த மூணு அணு துகள்கள் சேருகின்ற போதுதான் அது பொருட்சக்தியா விளங்குது. அப்ப அங்க பொருட்சக்தியும் கிரியா சக்தியும் மெர்ஜாய் தான் விளங்குது. இது விளங்குறதுக்கு அந்த பொருட்சக்தின்றது என்ன? பொருட்சக்தின்றது ஒரு மாஸ் வந்துருது இல்லைங்களா?
ம். ம்.
ஒரு மாஸ் வருது. இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் எப்படி உருவாச்சு? எத்தனையோ கோடி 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 அது உருவாகி இருக்கு.
ம்.
அது எங்கிருந்து உருவாகி இருக்குன்னா அந்த விண் அதுக்கு அதீதத்தில் இருக்கிறது விண் அணுவாதான் ஆதியில இருந்தது.
ம்.
அதுல இருந்து இருந்த magnetic field, electro magnetic field, அதுல ஒரு சிறு சிறு கூறு ஒரு சுழியா மாறி ஒரு துகளா மாறுது.
ம்.
எலக்ட்ரான் துகளா, புரோட்டான் துகளா, நியூட்ரான் துகளா மாறி அதை ஒரு அணுவா மாறுது.
சரிங்க.
இப்ப அது ஒரு எடை வந்தது.
ம்.
இப்ப அணு எடை வந்தது இல்லைங்களா?
ம். ம்.
இப்ப அணு எடை அணு எடை இல்லாத ஒரு இதுல அணு எடை வருதுன்னா அதுதான் பொருட்சக்தி.
ம்.
இந்த பொருட்சக்தி எங்கிருந்து வருது ஒவ்வொரு செகண்ட்னா அதுக்கு அதீதத்தில் இருக்கிறது தான் அருள்.
ம்.
அருள் அருள் தான் புறத்துல தன்னை விரிக்கும் போது ஐந்து முகங்களோட இருக்கு.
ம்.
ஒரு பொருட்சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி.
ம்.
ஆக ஒரு மலைன்னா அது வந்து ஆண்டவருடைய திருநடன நிகழ்ச்சி.
ம்.
அந்த உள்ள இருக்கிற அருட்சக்தி தான் ஒவ்வொரு வினாடியும் தன்னை புறத்துல பொருட்சக்தியா விளக்கம் செய்து கொண்டே இருக்கிறது. ஆக மலைன்னு நீங்க பாக்குறது இப்ப இறைவன் அந்த திருநடனத்துல நிறுத்திட்டாருன்னு வைங்க, அந்த இடம் சூன்யமா தான் இருக்கு.
ம். ம். ம்.
இந்த பிரபஞ்சமே ஒண்ணு இருக்காது.
ம்.
அப்போ அப்போ நீங்க ஒரு மலையை பார்க்கறதுன்னா தொடர் தொடர் நிகழ்ச்சி அது.
ம்.
உள்ளொளி உள்ளொளி என்கின்ற நடராஜருடைய அந்த அவருடைய தன்மையாகிய அருட்சக்தி அதை புறத்துல தந்த ஐந்து முகங்களோடு தன்னை சதா ஒரு வினாடி அல்லது ஒரு மைக்ரோ செகண்ட்ஸ் அதை தன்னா அப்படியே விளக்கம் செய்து கொண்டே இருக்குதான்.
ம். ம். ம்.
இதுக்கு பேர் தான் இயற்கை விளக்கம். அது இயற்கையில அது நடந்துகிட்டே இருக்கு. இந்த பிரபஞ்சம்ன்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு அந்த அருட் அந்த அன்பு வெளியினுடைய தொடர் நிகழ்ச்சி தான் இந்த பிரபஞ்சம்.
ஐயா
ஆக நீங்க ஒரு மலையை பாக்குறீங்கன்னா அது ஒவ்வொரு வினாடியும் அதுக்கு தேவையான பொருட்சக்தியும் கிரியா சக்தியும் அது அதீதத்துல அருள் வெளியில இருந்து சதா வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரிதான் ஒரு நிமிஷம் இருங்க, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்றது வந்து இது ஒரு ஞான சக்தி.
ஐயா நம்ம புறப்பார்வையில ம்.
அது நம்ம அந்த அறிவு விளக்கம், அந்த அறிவு தான் வந்து நம்ம நம்முடைய மூல நிலையா இருக்குது ஆன்மா. அதுவும் இறைவனுடைய முதல் விளக்கு, அதுதான் சித்து. அந்த சத்து தான் சதா தன்னை சதா வந்து விளக்கம் செய்துக்கிட்டே இருக்கு. அதனால்தான் உன்னால் வாழுகின்றேன். அந்த நன்னாலும் கடந்தொழில் அந்த ஞானசபை பாட்டுல உன்னால் வாழுகின்றேன். ஒவ்வொரு வினாடியும் அங்க திருநடன உள்ளொளி நடக்கிறதுனால்தான் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நாம நினைச்சு சொல்லிட்டு இருக்கோம். அங்க ஒவ்வொரு நான் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வினாடிக்கும் ஆதாரம் மூலாதாரம் அந்த உள்ளொளி தான். அந்த பாடல் பாடி முடிச்ச
ம்.
அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வாக்கிங்கே வந்தேன். அந்த பிரிட்ஜ் மேல ஒரு மேல ஓரமா அந்த நடைபாதை இருக்கு, அது மாதிரி நடந்து போயிட்டே இருந்தேன். திடீர்னு அங்க என்ன ஒரு பள்ளம் இருந்தது.
ம்.
சரி நம்ம திரும்பி ஓரமா கீழே இறங்கினான்னு இறங்கி ரெண்டு அடி வைக்கிறேன். அது ஏற்கனவே அங்க ஒரு தண்ணி லாரி போய் அந்த இடம் வந்து ஒரு ஈரப்பதமாக இருக்குது.
ம்.
அந்த இடத்துல காலை வச்சுதான் தாமதம்,
ம்.
அப்படியே வலிக்கிச்சு.
அடடா, ஆ.
வலிக்கிட்டா இப்ப நான் அஞ்சு அடி இருந்தா வலிக்கு ஆல்மோஸ்ட் நான் விழுந்துட்டேன்னு வைங்க.
ம்.
விழுந்துட்டேன் என்ன எனக்கு ரோட்ல தான் வரும்.
ம்.
ரோட்ல வந்து லாரி போயிட்டு வந்துட்டு
லாரி, ம். ம்.
அது விழுஞ்ச உடனே சப்புன்னு வலிக்கிச்சு.
ஆ.
அவ்வளவுதான், ஆள் காலி நினைச்சிட்டேன்.
ஆ.
அடுத்த செகண்ட் ஒரு லாரி க்ளோஸா போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு அடி தொலைவுல க்ளோஸா போயிட்டு இருக்கு.
பா, ஆ, ஆ.
நான் வலிக்கு எப்படி என்னால ஸ்டாண்ட் பண்ண முடியும், என்னால கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல.
ம்.
அந்த செகண்டு அப்படியே அப்படியே அதுவா நின்னுட்டேன்.
ம். ம். ம்.
அப்பதான் அந்த பாடலுக்கு அர்த்தம் எனக்கு தெரிஞ்சது. உன்னால் வாழ்கின்றேன். அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பாட்டை ஆமா ஆமா நினைச்சிட்டு அனுபவபூர்வமா சொல்ல, ஆமாண்டா பைத்தியக்காரா, அது ஒவ்வொரு வினாடி வாழ்ந்துக்கிட்டு என்னாலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
அது ஒரு நல்ல ஒரு அன்னைக்கு ஒரு பயந்துட்டேன்.
ம்.
ஆனா அதுக்கப்புறமா எனக்கு ஒரு சந்தோஷம் தாடா, அந்த பாட்டுக்கு அனுபவபூர்வமா வந்து நமக்கு வந்து தகவல் உணர்த்துறாரு.
ம். உணர்த்திருக்கான் இறைவன்.
நீ என்னைக்கும் மறந்துடாத, உள்ள ஒவ்வொரு வினாடி என்னால் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி. அதனால நம்ம வந்து நாம செய்யறன்றது அந்த ஒரு அணுவளவு கூட இல்லாம செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த ஜீவகாருண்ய அதனுடைய பலன் வந்து நமக்கு இயற்கை உண்மையாகிய ஆன்ம அனுபவமா மாறிடும்.
ம். ம்.
இப்ப நான் தான் காசு கொடுத்தேன் அப்படின்னு அந்த எண்ணம் இருந்ததுன்னா அப்பவும் பலன் உண்டு.
ம்.
பலன் இல்லாம ஜீவகாருண்யம் பசியாற்று வித்தா பலன் எல்லாம் போகும். அது வந்து டென் பர்சன்ட். அதாவது அது எப்படின்னா அது இகலோக பலனா கிடைச்சிரும்.
ம், ம்.
உங்களுக்கு வந்து எல்லா விதமும்
ஆன்ம பலன் இல்லாம பரலோக பலன் இல்லாம போயிடும்.
இல்ல இல்ல ஆன்ம பலனும் கிடைக்கும்.
ம்.
ஆனா அது கொஞ்சம் பெண்டிங் தான் இருக்கு. நமக்கு அதை பத்தி சொல்றதுக்கு இல்லை. பசித்தவர்கள் பசியாற்றி விட்டா அவங்களுக்கு வந்து இகலோகம் பரலோகம் எல்லா பலன்களும் கிடைக்கும். ஆனா அதுல வந்து நான் கொடுக்குறேன், நான் பணத்தை கொடுத்தேன் அப்படின்ற ஒரு எண்ணம் எந்த அளவுக்கு அது அழுத்தம் இருந்துச்சானா அப்ப வந்து அதுக்கு வந்து இகலோக பலன் மட்டும்தான் கிடைக்கும்.
ம். ம். ம்.
பரலோக பலன் வந்து அது பெண்டிங்ல வச்சிடும். அது ஒரு ரெண்டு பிறவி ஆகலாம், மூணு பிறவி ஆகலாம்.
இறைவன்
ஆனா பலன் இல்லாம போகாது.
இறைவன் கொடுக்குறான்றத உணர்ந்து உள்ள அடக்கத்தோட பணி செஞ்சு வரணும் என்னங்க?
நான் செய்யல எதையுமே வந்து என்னுடையது அல்ல, இந்த உடம்பே என்னுடையது அல்ல,
ம். ம். ம்.
இந்த உடம்பு என்னுடையது அல்ல, இந்த உயிர் என்னுடையது அல்ல, இந்த வாழ்க்கை என்னுடையது அல்ல.
ம். அதுக்கு நீங்க இப்போ வே- ஆ, நீங்க இப்போ சொன்ன அந்த எக்ஸாம்பிள் நான் ரியல் டைம்ல அற்புதமான எக்ஸாம்பிள்ங்க. நீங்க அந்த விழுந்து எந்திரிச்சதா சொல்றீங்க இல்லையா?
அது
ஆ. சரிங்க. அந்த தன்மையில செஞ்சு செஞ்சு வர்றதுதான் முக்கியத்துவம். இதுல நம்ம நேர்ல போய் செய்யணும்ன்றது கூட முக்கியம் இல்ல அப்படின்றது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா நீங்க ஒரு உத்தியோகத்துல இருப்பீங்க, கடமை செய்வாங்க.
ஆ. ம்.
இப்ப சில பேர் வந்து ஃப்ரீயா இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனா இருக்கலாம், இல்ல ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கலாம்.
ஆ.
அவங்க வீட்டுல கடமையை முடிச்சு அவர் ஃப்ரீயா இருக்கலாம்.
ம்.
அவருக்கு காசு கொடுக்க முடியாது, ஒரு தான் கொடுக்க முடியும்.
ம்.
பிசிக்கலா அவரால் உழைக்க முடியும்னா ரெண்டும் சேர்ந்து செய்யலாம். அவர் வேற நீங்க வேறன்னா ஒண்ணும் கிடையாது பிரபஞ்சத்துல,
ம்.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதனால அவர் வேற நம்ம வேற, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டா செய்றீங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
பேதம் ஒண்ணு பேதமே வேண்டாங்க, பேதம் வேண்டாம்.
பேதம் இல்ல.
அவர் செய்யறாரு நம்ம கொடுக்குறோம் அந்த வேண்டாம்.
ஆ.
நாம நாம செய்யறோம் அவ்வளவுதான். அப்படி சொல்றேன்.
விளங்கிட்டேன் விளங்கிட்டேங்க. எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
சரிங்க.
நம்ம அருட்பால அஹ், பெருமகனார் எழுதின ஒரு பாடல்ல அவரு எல்லாமே ஒருத்தன் தான் அப்படின்னே சொல்லி வருவாருங்கய்யா.
ஆ ஆ
அவரு அஹ், முன்னாடி இருந்து அந்த ஆஹ், சிவபெருமான் அம்மையப்பர் அப்படின்ற நிலையில போயிட்டு அப்புறம் ஆஹ், அந்த ஒன்னஸுக்கு போயிடுறாரு இல்லையா?
ஆமா
ஆறாம் திருமுறையில இருந்து அந்த ஒன்னஸ், அந்த சக்தியெல்லாம் கொண்ட தனித்தந்தை நடராயன் சித்தியெல்லாம் வல்லான் திருவாளன் நித்தியன் தான் ஊழி பல சென்றாலும் ஓவாமல் இவ்விடத்தே வாழி நடம் செய்வான் மகிழ்ந்து அப்படின்னு சொல்றாரு.
ஆமா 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 ஆமா
ஒன்றே சிவமென உணர்ந்தாங்கு நின்ற மெய்ஞான நிலை பெற்றேன் நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்க. அப்படியா சொல்லி ஐயா வர்றப்ப ஒரு இடத்துல திரும்ப அஹ், நம்ம சிதம்பரம் நடராஜரையும் அம்மையையும் சேர்த்து அஹ், அந்த அம்ம அஹ், அஹ், அம்பால ஒரு இடத்துல சொல்றாருங்க.
ஆமா ஆமா
நான் அந்த இடம் எனக்கு இப்ப நினைவுல இல்ல, நான் உங்கள்ட்ட அதை கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆ ஆ
ஏன் அதை தாண்டி வந்துட்டோம், திரும்ப ஏன் அம்மையிட்ட போகணும், ஏன் அம்பால மறுபடியும் எடுக்கிறாங்க அந்த இடத்துல ஐயா அப்படின்றது முழுக்க ஞானத்தை பத்தியே பேசுறாரு. ஏன்னா நீங்க சற்றும் அசையாதீங்க, ஆடாதீர் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், சன்மார்க்க சங்கம் வாரீர் அப்படின்னு அழைக்கிறாங்க.
ஆ ஆமா
ஆனா அங்க அம்பாளை பத்தி ஏன் பேசுறாரு ஐயா அப்படின்னு, அதாவது உங்களுக்கு அந்த எதை சொல்றேன்னு எது நினைவு வருதா ஐயா உங்களுக்கு?
சரி. இப்போ வள்ளல் வள்ளல் பெருமானுக்கு வந்து ஐந்து மாத குழந்தையில தில்லை தளத்துல வந்து அந்த கற்பூர தீபாரணை பண்ணும்போது குழந்தை கலகலன்னு சிரிக்குது.
ஆஹ் ம்
அப்ப வந்து தீட்சிதர் முதற்கொண்டு எல்லோருமே தீபாரணை பண்ணும்போது ஐந்து மாத குழந்தை சிரிக்காத அளவுக்கு கலகலகலன்னு சிரிக்குது. எல்லாருமே அதிசயித்து நிற்கிறாங்க. அப்புறம் தான் தீட்சிதர் சொல்றாரு, இது வந்து ஒரு சாதாரண குழந்தை நினைச்சிடாதீங்க, இது வந்து இறைவனுடைய குழந்தை, இது வருங்காலத்துல மிகப்பெரிய ஒரு ஞானியா விளங்கும் அப்படின்னு மட்டும்தான் சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்புறம் வீட்டுக்கு அழைப்பு சாப்பாடு போட்டு அனுப்புறாரு. ஆனா அந்த என்ன உள்ள நடந்தது அந்த குழந்தைக்குள்ளன்றது அருள் விளக்க மாலையில வள்ளலார் சொல்றார்.
ம் ம்
தாய் முதலரோடு சிறு பருவத்தில் தானே தெல்லை தளத்திடை திரை தூக்க தரிசிக்க போது வேய் வகை மேல் காட்டாது எல்லாம் வெளியா காட்டிய பொருள் என்றார். அதாவது மூடி மறைத்தல் இல்லாம அந்த மெய்ப்பொருளுடைய உண்மையை எல்லா உண்மையும் எனக்கு இந்த பிரபஞ்சம், ஆன்மா, கடவுள், மாயை எல்லாத்தையுமே எனக்கு வெளிப்படையா காட்டிட்டார் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா?
ம் ஆ ஐயா, அந்த குழந்தை பருவமா இருக்கிறப்பயே திருமகனாருக்கு வந்து அது காட்டப்பட்டிருக்கு இறைவனால.
அதெல்லாம் அவரே சொல்றாரு, நம்ம சொல்றது இல்ல.
ம்
அப்ப அப்போ அப்போ அவர் தரிசனம் பண்ணது.
ம்
அதுக்கப்புறம் கந்தகோட்டை வழிபாடு. இப்ப கந்தகோட்டை வழிபாடு அவரு நாம அந்த முருகர் வேறவா, அப்புறம் திருவொற்றியூர்ல அவரு வேறவா?
ம் ம்
அப்ப பிள்ளை பிள்ளை விண்ணப்பத்துல நீங்க அந்த விண்ணப்ப பகுதியில பாருங்க, எனக்கு வந்து அந்த விளையாடுகின்ற அந்த பருவம் வரத்துக்கு அந்த பிள்ளை பருவத்திலேயே வந்து எனக்கு உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்பதை வந்து என் அறிவில் விளக்கி அருளினீர் அப்படின்னு சொல்றார்.
ம் ஆ
அதாவது கந்தகோட்டம் போற டைமுக்கு முன்னாடியே சொல்றாரு.
ம் ம் சொல்றாரு. ம் ம்
அப்ப வழிபட்டு வழிபட்ட கடவுள் வந்து அவர் வழிபட்ட கடவுள் கந்தகோட்டத்துல முருகர்ன்ற பெயர் தான் நமக்கு அப்படி இருக்கே தவிர அவர் வந்து உன்னொழி தான் அவர் வழிபட்டார்.
ம் ம்
ஆக முருகன், அப்புறம் நடராஜர், அப்புறம் அம்பை, இது எல்லாம் புறத்துல வந்து ஒரு தெய்வ தத்துவங்களே ஒழிய அந்த மாதிரிலாம் ஒரு மனித ரூபத்துல அந்த மாதிரி கிடையாது.
ம் சரிங்க ஐயா, என்னுடைய புரிதல்ல இங்க சொன்னாதானே என்ன எனக்கு ஏன் அந்த சந்தேகம் வந்ததுன்னு உங்களுக்கு புரியும். அதாவது எனக்கு என்னுடைய புரிதல் என்னன்னா, இப்போ முருகப்பெருமானா இருக்கட்டும், இவங்க வந்து நபர்களா இருந்து அந்த உண்மை இறைவனுடைய அருளை பெற்றவங்க, அந்த தன்மையை அடைந்ததுனால அவங்க நமக்கு வழிகாட்டியா இருக்கிறாங்க அப்படின்றது முருகன், முருகப்பெருமான் தான்.
யாரு இல்ல இல்ல, அதாவது உள்ள இருக்கிற உள்ளொளியினுடைய நிலையத்தான் அந்த நம்ம நாட்டு ஞானிகள் வந்து முருகனா சித்தரித்திருக்காங்க.
ஆஹ் அப்ப அது தத்துவமாங்கய்யா, முருகர்ன்றது தத்துவம்.
அது தத்துவம் தத்துவம் அதுல ஏகப்பட்ட உண்மைகளை வந்து புகுத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப முருகர் நாடு இந்த பக்கம் வள்ளி, வலது பக்கம் வள்ளி, இடது பக்கம் தேவானை.
ம்
இது என்னன்னா நீங்க தான் முருகர். அதாவது உங்களுக்கு வந்து சூக்கும தேகம் நடுவுல இருக்கு சூக்கும தேகம்.
ம் ம்
இந்த சூக்கும தேகத்தோட புறத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிறது பௌதிக உடம்பு.
ம்
இது என்னன்னா இதுதான் தேவானை. வலது பக்கம் இருக்கிறது வள்ளி. வள்ளின்றது தான் உங்களுடைய ஆன்ம உள்ளொளி. அங்க ஒரு மனிதன் மூணு தேகத்தோடு இருப்பான். உள்ளொளி, அது காரண சரீரம், அதுல அதுல இருந்து விரிவடைந்து வர்றதுதான் சூக்கும தேகம். இதுதான் ரொம்ப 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 முக்கியமானது.
ம்
அதுக்கப்புறம் அதோட எப்பவுமே அந்த தேவானை என்ற இந்த உருவ நிலை இருக்கும். ஆக வள்ளி, முருகர், தேவானைன்றது என்னன்னா ஆன்மா, அதாவது உள்ளொளி, உயிர், உடல், இது மூணும் சேர்ந்த ஒரு மனிதனுடைய நிலையத்தான் மெய்ஞானிகள் அந்த காலத்துல இது பண்ணியிருக்காங்க. கையில வேலுன்றது என்னன்னா அதுதான் கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே. இதுதான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. எல்லாமே சைவ இதுல வந்து மேக்சிமம் என்ன அக உண்மையெல்லாம் வெளிப்படுத்திட்டாங்க. அதாவது நம்ம தமிழகத்துல தோன்றிய ஞானிகள் அந்த காலத்துல இருந்தே அந்த தமிழை வந்து மக்களுக்கு புரியல. மக்களுக்கு வந்து ஏதாவது நம்ம சொல்லணும்.
ம்
ஏன்னா அந்த காலத்துல உள்ளொளினா ஓடி போயிருவாங்க.
ம் ம்
அருணகிரிநாதர் கந்தர் அனுபவி சொல்றார், ஓங்காரத்து உள்ளொளி உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் என் செய்வார் யமதூதருக்கே. ஓங்காரத்து உள்ளொளி எந்த கோயில்ல இருக்க? பழனிக்கு போய் பார்ப்பீங்களா, இல்ல திருச்செந்தூர் போய் பார்ப்பீங்களா?
ம்
அவருக்கு உள்ள பாக்குறாரு.
ம்
ஓங்காரத்து உள்ளொளி உள்ளே முருகன் உருவம் கண்டு, முருகன் அழகன், அதை பத்தி விவரிக்கவே முடியாது.
ம் ம்
அந்த முருகன் தான் முருகன்றார். ஓங்கார துள்ளொளிக்குள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார். அந்த துரிய நிலை. எங்க போய் தூங்குவீங்க? எந்த கோயில போய் தூங்குவீங்க? எல்லாம் அக அனுபவம் தான். நீ வேற எனாது இருக்க, நான் வேற எனாது இருக்க.
ம்
நீங்க எந்த கோயில்ல போய் இந்த நீ வேற எனாது இருக்க, நான் வேற எனாது பாப்பீங்க? எல்லாம் அக அனுபவம்.
ம்
அவங்க அக ஆனா இது வந்து மக்களுக்கு சொன்னா புரியுமா?
ம்
புரியாது.
ம் புரியாது.
அதாவது Something is better than nothing. சரி, இவங்க விட்டா இப்படியே ஆடு மாடு மேய்ச்சிக்கின்னு சாப்பிட்டு வீணா போய் போய்க்கிறவாங்க. இந்த மாதிரி ஒரு ரூபத்துல கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி வச்சு, அதனால நீங்க திருப்புகழ் பாத்தீங்கன்னா மேலையும் கீழவும் வந்து பாமர மக்களுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கும். மைய பகுதி பாத்தீங்கன்னா யாருக்கு அது வேணுமோ அவங்களுக்கு அது போய் சேரும். ஜீவன் சிவஸ்வரூபம் என தேறி, அது வந்து உள்ள வர்றவங்களுக்கு இதை எடுத்துப்பாங்க. வெளியில கோயில் இந்த மாதிரி நம்புறவங்களுக்கு அது யாருக்கு என்ன வேணுமோ அங்க வந்து எல்லாமே அதுல இருக்கு.
ஐயா, இப்போ அருணகிரிநாதர் படம் இருக்கு இல்லையா, அந்த திரைப்படம் பார்த்தோம்னா அதுல முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் உபதேசம் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப அருணகிரிநாதருக்கு இப்ப நம்ம இருக்கிற கான்டெக்ட்ல இருந்து உணர முடியறது என்னன்னா, அப்ப அவருக்கு ஆன்மாதான் ஒவ்வொரு கட்டத்திலையும் தன்னை பத்தின விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே வருதாங்கய்யா.
ஆமா, அவருக்குள்ள இருக்கிற உள்ளொளியத்தான் முருகன்னாரு. ஆனா உள்ளொளின்னா அந்த காலத்து அந்த காலத்திலேயே வரமான்றாங்க. அந்த காலத்துல எப்படி வருவாங்க யோசனை பண்ணி பாருங்க. அதனால ஒரு பக்தி வழிபாட்டுல இவங்க வரட்டும், இது ஒரு ப்ராசஸ், லாங் ப்ராசஸ்ங்கிறது ஒரே பிரிவுல வர்றதில்ல. அதுக்கப்புறம் கடவுள் பார்த்துப்பாரு. முதல்ல ஒரு ஒரு பக்தியா கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னும் போது தான் அவன் அண்ணன் தம்பி சண்டை எல்லாமையாவது இருப்பான். அந்த காலத்துல அப்பா அம்மாவே இது பண்ண மாட்டான், சாப்பாடு போட மாட்டான். ஒரு ஒழுக்கத்துக்கு கடவுள்னு ஒரு பயம் வந்து வர வைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணாங்க. இது எல்லாமே இறைவனுடைய ஒரு அருளாணை பிரகாரம் தான் எல்லாம் ஒரு ப்ராசஸ்ல வருது. இப்போ அதெல்லாம் பக்குவம் வந்துடுச்சு. அதனால பழைய புற வழிபாட்டு முறை வேண்டாம், நேரா உள்ள வாங்க. நீங்க யாரும் இதுல திருப்புகழ் மைய பகுதி பாருங்க, அது எல்லாமே ரொம்ப அதீத நிலை தனக்குள்ள கண்டதா இருக்கும். துகளில் இதெல்லாம் சரவண சுவாமி கோடிட்டு காமிக்கிறார். துகளில் சாயுச்ச கதி ஈரத்த சொல் சுகஸ்வரூபத்தை என்று உற்று அடைவேனோ. தனக்குள்ள பங்குறார் அந்த சாயுச்ச நிலை சுகஸ்வரூபம்ன்றதுதான் பிரணவ தேகம். அது என்னைக்கு எனக்கு கிடைக்கும்னா எந்த கோயில்ல போய் வாங்குறது?